தமிழக அரசியல் களம் 2026 தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. Annamalai ரிட்டன், விஜயின் அரசியல் வருகையின் காரணமாக தமிழ்நாடு அரசியல் களம் மேலும் சூடு பிடித்துள்ளது. கடந்த 2 வாரங்களாக ஒட்டுமொத்த கவனமும் தவெக மீது இருந்த நிலையில் தற்போது அது பாஜக திமுக பக்கம் மீண்டும் திரும்பியுள்ளது. தூத்துக்குடியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை திமுக எம்பி kanimozhi புறக்கணித்ததாக தகவல் வெளியாகி திமுகவிற்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே திமுகவில் உதயநிதி ஸ்டாலினுக்கும் kanimozhiக்கும் அதிகார போட்டி நிலவி வருவதாக பேசப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே kanimozhi ஓரங்கட்டப்படுவதாக திமுக வட்டாரங்களில் கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது அது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. கருணாநிதியின் அரசியல் வாரிசாக kanimozhi கருதப்பட்டாலும் கட்சியிலும் ஆட்சியிலும் அவருக்கான முக்கியத்துவம் அளிக்கப்படுவது இல்லை என அவரது ஆதரவாளர்கள் குமுறி வருகின்றனர். கருணாநிதி காலத்தில் திமுகவின் டெல்லி முகமாக முரசொலி மாறன் இருந்தது போல் ஸ்டாலின் முதலமைச்சரான நிலையில் திமுகவின் டெல்லி முகமாக kanimozhi உருவெடுத்த போதிலும் மத்தியில் congress ஆட்சி இல்லாத காரணத்தால் அதிகாரம் இன்றி இருக்கிறார் kanimozhi. அதே போல கட்சியிலும் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருந்து வருகிறார். எனவே அவர் மாநில அரசியலுக்கு திரும்ப வேண்டும் என்பது அவரது ஆதரவாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமல்படுத்தப்பட்ட திட்டங்களை ஆய்வு செய்வதற்காக தமிழக துணை முதல்வரும் முதல்வர் ஸ்டாலினின் மகனுமான உதயநிதி ஸ்டாலின் அங்கு சென்றிருந்தார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் ஆகியோர் கலந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திலும் சரி, நிகழ்ச்சிகளிலும் சரி kanimozhi கலந்து கொள்ளவில்லை. ஏற்கனவே உட்கட்சி பூசல் அதிகமாக இருக்கும் நிலையில் இது மேலும் விஸ்வரூபமாக வெடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உதயநிதி தூத்துக்குடி வருகை தொடர்பான தகவல் kanimozhi எம்பிக்கு முறையாக தெரிவிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. கட்சியின் துணை பொதுச் செயலரான தனக்கு தகவல் தெரிவிக்காமல் கட்சியின் பவள விழாவையொட்டி நல உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியை வடக்கு மாவட்ட செயலரான அமைச்சர் கீதா ஜீவன் ஏற்பாடு செய்தது kanimozhi எம்பிக்கு பிடிக்கவில்லை. இதனாலேயே அவசர வேலை இருப்பதாக கூறி திடுதிடுவென அவர் சிங்கப்பூர் சென்று விட்டார். இதுவே ஆய்வுக் கூட்டத்தை kanimozhi புறக்கணிக்க காரணம் என கூறுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தென் மண்டலத்தை குறிவைத்து kanimozhi அரசியல் காய்களை நகர்த்தி வருகிறார். இது உதயநிதிக்கு சற்றும் பிடிக்கவில்லையா? இது குறித்து தனது அம்மாவிடம் கூறியுள்ளார் சின்னவர். உடனே அண்ணியார் முதல்வரிடம் பேசியுள்ளார். kanimozhiயை அரசியலிலிருந்து முழுவதுமாக ஓரம் கட்டுவதற்கு செய்ய வேண்டிய வேலையை செய்யுங்கள், இல்லை என்றால் தலைவலியாக அமைந்துவிடும் எனக்கு என்று கூறியுள்ளார் அண்ணியார். அதனைத் தொடர்ந்துதான் தூத்துக்குடியில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து kanimozhiக்கு முக்கியத்துவம் தராமல் கீதா ஜீவனை தூக்கி பிடித்துள்ளார் முதல்வர். விரைவில் திமுகவில் மிகப்பெரிய பிரளயம் வெடிக்கக்கூடும்.